எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales பார்த்தீங்கன்னா Kubota MU 4501ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு, கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். வீடியோ பார்க்க போகிற முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நம்ம பார்க்க போகிற டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு அப்படின்னா உங்களுக்கு MU 4501ங்க, 2021 மாடலு. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் கிளச்சு, பிரேக்கு, ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட பிடிஓ ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் பிடிஓ ஆப்ஷன் இருக்குங்க. 540 1000 540ன்னு உங்களுக்கு டபுள் டைப்பாக பிடிஓ ஆப்ஷன் இருக்குங்க. வண்டியோட பேலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2021 மாடலுங்க. பேலரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புல் அக்ரோ பேலருங்க, 2021. வண்டியில் extra fitting, bumper, hook bed available இருக்குங்க. டாப்பு அவைலபிள் இல்லை. இதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ரொட்டேட்டரும் சேல்ஸ் வந்துருக்குங்க. ரொட்டேட்டரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2021 சர்வசக்திங்க. வண்டி உங்களுக்கு நல்ல உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி வேணும்னா வண்டியோட கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸை இம்ப்ளிமெண்ட்டை தெளிவாக நமக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த MU 4501 2021 வண்டி, புல்லோக்குற பேலரு, இந்த ரொட்டவேட்டர் எல்லாம் சேர்ந்து ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு 8,50,000 கேட்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் ஒன்றை புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.